Naga Chaitanya Sobhita துலிபாலாவோட திருமண கொண்டாட்டத்தை நெட்ஃபிளிக்ஸ் ஒளிபரப்ப போறாங்க அப்படின்ற தகவல் தான் இப்ப ரிலீஸ் ஆயிருக்கு. இவங்களோட மேரேஜ் டிசம்பர் நாலாம் தேதி ஹைதராபாத்ல நடக்க போகுது அப்படின்றது ஏற்கனவே வந்த அனௌன்ஸ்மெண்ட் தான். இப்போ ஆகஸ்ட் எட்டாம் தேதி நிச்சயதார்த்தம் நடந்த நிலையில திருமணத்துக்கான சடங்குகள் இப்பவே ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே நயன்தாரா விக்னேஷ் சிவனோட திருமணத்துல நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளம் தான் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ இந்த வகையில தான் நெட்ஃபிளிக்ஸ் நாக சைத்தன்யா அண்ட் சோபிதா துலிபாலாவோட கல்யாணத்தை ரிலீஸ் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை விட்டுருக்காங்க. ஏற்கனவே சமந்தா அண்ட் நாக சைத்தன்யா ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணிக்கிட்டு எங்களுக்கு பிடிக்கல அப்படின்றத டிவோர்ஸ் மூலமா சொல்லிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் ஏகப்பட்ட விவகாரங்கள் போச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். பட் இப்போ இந்த ஒரு நிலையில தான் இவங்களோட மேரேஜ் ரீசெண்டா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்க. இப்போ ஆகஸ்ட் எட்டாம் தேதி நடந்த நிச்சயதார்த்த விழாவில் எடுக்கப்பட்ட போட்டோஸ் ரொம்பவே வைரலாச்சு அப்படின்னே சொல்லலாம். இத இந்த நிலையில தான் நாகசைத்தன்யாவோட கல்யாணத்தை நெட்ஃபிளிக்ஸ் ஓடிடி தளம் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை விட்டுருக்காங்க. இப்போ இது எல்லாருக்குமே ரொம்ப பெரிய சந்தோஷம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.